வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். டிசம்பர் இருபத்து நான்கு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் சோதியக்குடி ஊராட்சியில் மடப்புரம் கன்னிகோவில் தெருவில் கழிவறை வசதி இருந்தும் பயனற்று கிடக்கும் சமூதாய கழிவறை வளாகம். இதனால் அப்பகுதியில் மக்கள் பொதுவெளியை பயன்படுத்தும் அவலநிலை இருப்பதாக கூறுகின்றனர். குறிப்பாக பெண்கள் அவதிப்படுவதாக தெரிவிக்கின்றனர்.
இல்லை, சும்மா மாரமுட்டு தண்ணியில் போகுதுவா. ஒரு மைல் தூரத்தில் போய் வெளியே வாசலில் இருந்துட்டு வருதுவா. கஷ்டமாக இருக்குது. ராத்திரியில் வயிற்ற வலிச்சா வாயை வலிச்சா எங்கேயும் போகிறதுக்கு வழியே இல்லை,
இடம் கிடையாது.
இடம் கிடையாது.
பொது இடம் கிடையாதுங்க.
அதேபோல் அப்பகுதி மக்கள் சாலை வசதி இல்லாமல் சிரமத்துடன் வசித்து வருவதாக கூறுகின்றனர். மேலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்தும் பயன்பாட்டில் இல்லாமல் குடிநீர் முற்றிலுமாக கிடைக்காத சூழல் உள்ளதாக தெரிவிக்கின்றனர். அதேபோல் சோதியகுடி சிதம்பரநாதபுரம் கிராமத்தில் சுமார் ஐம்பது குழந்தைகள் அங்கன்வாடி சத்துணவு மையத்தில் பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் அங்கு கோவில் மற்றும் விளையாட்டு மைதானம் இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் அதன் அருகாமையிலே அரசு நெல் கொள்முதல் நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. இதனால் அங்கன்வாடி குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் ஏற்படும் பெரும் ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், இது சம்பந்தமாக பலமுறை புகார் கொடுத்துள்ளதாகவும் அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளவில்லை எனவும் கூறுகின்றனர். அதேபோல் அப்பகுதியில் இருக்கும் ஆரம்ப சுகாதார நிலையம் பூட்டப்பட்ட நிலையில் பயனற்று உள்ளதாக தெரிவிக்கின்றனர். இதனால் உடல் நிலை சரியில்லை என்றால் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கும் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கொள்ளிடம் சுகாதார நிலையத்திற்கும் செல்லவேண்டிய அவல நிலைமை உள்ளதாக வேதனையுடன் கூறுகின்றனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறும், இப்பகுதியில் பயனற்று இருக்கக்கூடிய சமூதாய கழிவறை வளாகம், ஆரம்ப சுகாதார நிலையம், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆகியவற்றை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும், சாலை வசதி, குடிநீர் வசதி ஏற்படுத்தி தரவும், அங்கன்வாடி அருகில் கட்டப்பட்டு வரும் அரசு நெல் கொள்முதல் நிலையத்தை தடை செய்ய கோரியும் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் செம்மங்குடி ஸ்டாலின்.
கொள்ளிடம் ஒன்றியம் சோதியக்குடி ஊராட்சி கன்னிக்கோயில் மடப்புரம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே பத்து வருஷமாக தண்ணி டேங்கு எல்லாமே இருக்குது. ஆனால் இன்னும் இயங்கவே இல்லை சுத்தமாக. பொது கழிப்பிட வசதியும் இல்லை. ரோடு ரோடு எல்லாம் ரொம்ப மழை பெஞ்சு வீணாக போகுது. அவர் ரீஃப் வால் கட்டி தரேன்னு சொல்லி கோரிக்கை பல தடவை வச்சு, ஆனால் இன்னும் வந்து பரிசீலிக்கவும் இல்லை, ஒரு வசதியும் செஞ்சு தரல. இந்த ஒரு ரொம்ப மோசமான சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. அனைத்து வசதிகளும் மறுக்கப்படுது.
லெட்டின்
எல்லாம் நைட்டில் பொது கழிப்பிட வசதி இல்லாததுனால ரொம்ப சிரமப்படுறாங்க. அதெல்லாம் ஏற்படுத்தி தரணும்னு பலமுறை கோரிக்கை வச்சும் இப்போ இது வரையும் ஒன்றும் செஞ்ச பாடு இல்லை இந்த கிரா இந்த ஊராட்சியில்.
ஒரே வார்டில் ரெண்டு லெட்டின் கட்டிருக்காங்க. தனியாக இருக்கிறேன். எனக்கு எந்த உதவியும் கிடையாது. பிரசிடெண்ட்டு ஓட்டு போட்டாலும் எனக்கு வந்து வரான்ட்டு போகிறாங்க, எந்த உதவியும் செய்யலை. நான் மூணு புது ஊரில் தண்ணி டேங்கு, ஒரு நல்ல தண்ணி, ஒரு நல்ல எந்த உதவியுமே யாருமே எங்களுக்கு செய்யறது கிடையாது. அந்த எலெக்ஷன் அப்போ மட்டும் எங்ககிட்ட வந்து அந்த உதவியை கேட்குறாங்க. அதை செஞ்சு தான் நாங்கள் கொடுக்குறோமோ ஒழிஞ்சு எங்களுக்கு எந்த ஒத்துழைப்புமே கிடையாது. இந்த ஊரில் லெட்டினு கிடையாது, பாத்ரூம் கிடையாது. எங்களுக்கு வந்து வய அது இது கொல்லை வசதி எதுவும் கிடையாது. நாங்கள் வெளியே வாசலில் போகணுன்னா கூட நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம் புள்ள குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு. நீங்கள் எங்களுக்கு வந்து அதை எதாவது எங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சுது. தண்ணிலையும் காற்றுலையும் மழையிலையும் கிடக்குறோம். ஒரு ஒரு எங்களுக்கெல்லாம் நிலம் பழம் சொத்து சுகம்லாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு இறந்து தான் குடிக்கிறோம். வேலை விற்று எங்களுக்கு கிடையாது. அரசாங்கத்துலேருந்து எங்களுக்கு எந்த உதவிகளும் கிடையாது.
நூறு நாள் வேலையும் சரியா கொடுக்கல இந்த வருஷம்.
என்னங்க தண்ணி தண்ணி கூட எங்களுக்கு இப்போ கிடையாது. திருவு பம்பு வச்சுருந்தாங்க, அந்த திருவு பம்பு தண்ணி கூட இப்போ கிடையாது, எடுத்துட்டாங்க.
சொல்லு சொல்லு.
அதை என்ன செய்யறது? நாங்கள் நாங்கள்லாம் ஒரு கூலிப்படை மக்கள் கடந்து ரொம்ப கஷ்டப்படுறோங்க.
இங்க வேணா வேணா நான் சொல்றேன், நூறு நாள் வேலை கொடுக்கலன்னு.
மழை பெஞ்சா மாரமுட்டு தண்ணியில் தெருவு போகிறோம்.
மாற முட்டு தண்ணியில் இன்னும் சொல்ல போனால் அந்த தெருவில் கூட இல்லை. நான் பேசுகிறேன்னா தனி வீட்டில் இருக்கிறோங்க.
எங்களுக்கெல்லாம் சரியா வேலை கொடுத்து கிடையாது ஒரு வருஷமா.
எனக்கு வழி ரைட்டோ எந்த வசதியுமே எனக்கு கிடையாதுங்க.
ஆ ஒரு ரெண்டு வாரம் கொடுக்குறது அப்புறம்.